Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம இட்லி தோசைக்கு சூப்பரான சிம்பிளான ஒரு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய பல்லாரியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். பல்லாரி வந்து சீக்கிரமாகவே வதங்கி வர்றதுக்காக இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். பல்லாரியை வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கண்ணாடி பதம் வந்ததும் இதோட ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பல்லாரி, தக்காளி, மிளகாய் எல்லாமே இந்த எண்ணெயோடவே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். தீ வந்து மீடியமாகவே எரிஞ்சால் போதும். அந்த பல்லாரி தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அது குறவான தீயிலேயே நல்லா வதங்கினா தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்குற நேரத்தில் நம்ம மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காயில் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை சேர்த்துக்கிறேன். இதோடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட பொரிக்கடலை சேர்க்குறதுனால டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி பல்லாரி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு இந்த அளவுக்கு காரம் சேர்த்தா போதும். மசாலும் மஞ்சள் தூள் மிளகாய்த்தூள் இந்த ரெண்டுமே போதும். இப்போ இதை வந்து எண்ணெயிலேயே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்குனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்ததும் மிக்சியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு அந்த தண்ணியையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதும் இதுக்கு தேவையான உப்பை நாம் இப்போ பார்த்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே பல்லாரியை வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்ததுனால இப்போ உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமா வந்து நல்லா கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம ஏற்கனவே பொரிக்கடலை சேர்த்து அரைச்சிருந்ததுனால இந்த குருமா வந்து கெட்டியாகும் இன்னும். இப்போ குருமா நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த குருமா அப்படியே கொதிக்கட்டும். இதோட ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கணுன்னா சூப்பரான குருமா ரெடி. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேலையும் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிரும். நீங்களும் இட்லி தோசை செய்தீங்கன்னா இதே மாதிரி குருமா செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.